சாவ மேல கைய கைய வச்சேன் வை பொண்டேன் வட சென்னை டூ வட சென்னை டூ வட சென்னை டூ ஓம் நம சிவாய நல்லா இருக்கீங்களா மதுரை கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் வரேன் நினைக்கிறேங்க என் மனசுக்கு ரொம்பவும் நெருக்கமான ஒரு ஊரு நிறைய காரணங்கள் இருக்கு அதுல ரொம்ப முக்கியமான காரணத்தை நான் முதல்ல சொல்றேன் என்னுடைய அப்பாவும் அம்மாவும் சங்கராபுரம் எங்கள் அம்மா பிறந்த ஊர் மல்லிங்காபுரங்கிறது எங்கள் அப்பா பிறந்த ஊர் இந்த படத்தில் வர மாதிரியே எங்கள் அப்பாவும் பொழப்பு தேடி சென்னைக்கு வர்றதுன்னு முடிவு பண்ணிட்டாரு ஆனால் சென்னைக்கு வர அவர்கிட்ட காசு இல்லை பஸ்ஸுக்கு காசு இல்லை அப்போது இங்கே இருக்கிற ஒரு சொந்தக்காரங்க மதுரையில் இருக்கிற ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்து பணம் வாங்கிட்டு அதாவது மெட்ராஸுக்கு போக பஸ்ஸுக்கு பணம் வாங்கிட்டு மெட்ராஸுக்கு வரணும் ஆனால் மதுரைக்கு வரவும் காசு இல்லை அப்போ செல்வராகவன் சாருக்கு நாலு வயசும் ஏதோ எங்கள் அம்மா மூணு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அவங்க ஊர்லேருந்து இருந்து மதுரைக்கு நடந்து வந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் நூற்றி இருபது நூற்றி முப்பது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் நடந்தே வந்தாங்க அங்கேருந்து ஒரு சொந்தக்காரங்களை பார்க்க அப்படி எங்கள் அப்பா ப்ரெக்னண்ட்டாக இருந்த எங்கள் அம்மா கால் கடுக்க நடந்து வந்து ஏறின மேடை தான் இந்த மேடை நான் எவ்வளவோ ட்ரை பண்ண அவங்களை எப்படியாவது இங்க கொண்டு வரணும்னு எனக்கு இந்த மொமெண்ட் இன்னும் முழுமையாகவும் நிறைவாகவும் இருந்திருக்கும் ஒரு சில காரணங்களால் அவங்களால வர முடியல எனக்கு மதுரையில் நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க நிறைய நண்பர்கள் இருக்காங்க இங்க இருந்து அங்க இருந்து கை தட்டிட்டு விசில் அடிச்சிட்டு இருக்கிற நீங்கெல்லாம் என்ன என்ன கூட விட்டுட்டு எங்க அப்பா ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு விசில் அடிச்சுட்டும் கை தட்டிட்டு மட்டும் இல்லாம எந்திரிச்சு வாங்கயா இங்க வாங்க வரணும் உழைக்கணும் உழைச்சு எல்லாராலையும் முடியும் கண்டிப்பா நீங்க செய்யணும் மதுரையில் கிட்டத்தட்ட ஒரு நாள் இருந்த ஆடுகளம் படத்தை நடிக்கிறதுக்காக இந்த மதுரையில் நான் ஓடாத தெரு கிடையாது ஆடாத தெரு கிடையாது திருப்பரங்குன்றத்தெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது நாள் இருந்தேன் நான் எனக்கு ரொம்ப ரொம்ப மனதுக்கு நெருக்கமான ஒரு அனுபவமாக இருந்தது எவ்வளவோ எனக்கு வேலையில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர் எது இருந்தாலும் அந்த இரநூறு இரநூத்தம்பது நாள் நாங்கள் இருந்த நாட்கள் நான் ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் நான் இருந்தேன் எனக்கு மனதுக்கு ரொம்ப நெருக்கமான நாட்கள் அந்த நாட்கள் என்னை நடு ரோட்டில் இறக்கி விட்டுருவாங்க கொண்டு போய் அந்த பாட்டு சொல்ல அப்படியே ஆட்டோல கூட்டிகிட்டு போய் அப்படியே என்னை இறக்கி விட்டுருவாங்க இறக்கி விட்டுட்டு என்னை யாரும் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஆடிடணும் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நாள் வேறு வேறு இடத்துல வேற வேறு இடங்கள்ல இறக்கி விட்டு இறக்கி விட்டு நான் போதும் என்ன நிறைய பேர் அடையாளம் கண்டுபிடிக்கல அப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது இந்த ஊர் ஒரு இந்த ஊரோட ஆள் மாதிரி தான் நான் இருக்கேன் அதனாலதான் என்னை யாரும் அடையாளம் கண்டுபிடிக்கல நான் இந்த மண்ணை சேர்ந்தவன் தான் இந்த ஊர் ஆள் மாதிரி தானே இருப்பேன் சாவம் இல்லை கையை கைய வச்சேண்டு வை கொண்டே முருகன் இங்க இருக்கிற ஒவ்வொரு சேவலும் பந்தயம் அடிக்கிற சேவல் தான் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது நிறைய படங்கள் சென்னையில் ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்போம் ஷூட்டிங் இல்லைனா ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போக முடியும் இல்லைன்னா அதுவும் முடியாது ஆடுகளை மட்டும் மதுரையில் தான் டே ஷோ ஃப்ளைட்டு பிடிச்சி இங்கே வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்தேன் ஜெயான்னு ஏதோ ஒரு தேட்டர் நினைக்கிறேன் அந்த தேட்டர் ஏதோ ஜெயான் முடியும் ஞாபகம் இருக்கு அங்கே தான் பார்த்தேன் அந்த அனுபவத்தை என்னால் மறக்கவே முடியாது உங்களோட பார்த்த அந்த எனர்ஜி என்னால் மறக்கவே முடியாது ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் எனக்கே நிறைய விஷயங்கள் புரியல அதெல்லாம் படம் பார்க்கும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்களோ அதை பார்த்து தான் எனக்கு புரிஞ்சுது அந்த அனுபவத்தை என்னால் மறக்கவே முடியாது இந்த இட்லி கடை இட்லி கடை ஒரு சாதாரண படம் சிம்பிளான படம் ஆனால் நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் உங்கள் ஃபேமிலியோட உங்கள் குழந்தைங்களோட போய் பார்த்து எமோஷ்னலாக கனெக்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக நிச்சயமாக இருக்கும் நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் சார் ரொம்ப நேரமா நான் பேசுறதே எனக்கு கேட்கல சார் அதனால ஹை டெசிபல்ல பேசிட்டு இருக்கேன் எனக்கு நீங்க என்ன கேக்குறீங்கன்னு சரியா புரியல வட சென்னை வா சார் வட சென்னை டூவா வட சென்னை டூன்னு கேக்குறாங்க சார் வட டூ அடுத்த வருஷம் படப்பிடிப்பு ஆரம்பிக்கும் அதுக்கு அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும் எண்ணம் போல் வாழ்க்கை உங்களுடைய எல்லாருடைய எண்ணமும் அவங்கவுங்க குடும்பம் மீதும் அவங்கவுங்க குழந்தைகள் மீதும் இருக்கணும் நல்லபடியா பார்த்துக்கோங்க குடும்பத்தை முதல்ல நல்லபடியா பார்த்துக்கோங்க என்னை நம்பி என்னை நம்பி நடிக்க வந்த என்னுடைய எல்லா கலைஞர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோடய நன்றியை சொல்லிக்கிறேன் எங்களுக்குள்ளே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு படம் எடுக்கிறோம் எங்களுக்குள்ளே நன்றி சொல்லுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன் இருந்தாலுமே என் மேலே இருந்த நம்பிக்கையில் மட்டுமே அவங்க எல்லாருமே வந்தாங்க எல்லாருக்கும் நன்றி இங்கே இருக்கிறவங்கள குறிப்பிட்டு சொல்கிறேன் எஃபர்ட் எடுத்து இங்கே வந்திருக்காங்கங்கிறனால இங்கே இருக்கிறவங்கள மட்டும் குறிப்பிட்டு நான் பேச விரும்புகிறேன் அருண் விஜய் சார் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் கதை கூட சரியாக கேட்கல உடனே டக்குன்னு ஓகே சொல்லி என்னை நம்பி நீங்கள் வந்துவிட்டீங்க அவருடைய படம் இப்போது ரெட்டத்தலன்னு ஒரு படம் நடி நடிச்சிட்ருக்காரு கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போது நான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் அந்த படம் பார்த்தேன் எக்ஸ்ட்ராட்னரி த்ரில்லராக இருக்குது அந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு வாழ்த்துக்கள் பிரதர் கண்டிப்பாக அந்த படம் பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுடைய டெடிக்கேஷனுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி பார்த்திபன் சார் மீண்டும் மீண்டும் ரொம்ப நன்றி நீங்க தான் அதை இன்னுமே எங்கே போனாலும் சின்ன கதாபாத்திரம் சின்ன கதாபாத்திரம் சொல்றீங்களே தவிர நீங்களே படம் பாது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது சின்ன கதாபாத்திரம் இல்லை மக்கள் சொல்லுவாங்க அப்போ உங்களுக்கு தெரியும் இளவரசு சார் நம்ம திருவிளையாடல சேர்ந்து நடித்தோம் என் மனசுக்கு பிடிச்ச முத்து கிருஷ்ணா நீங்க அந்த படத்தில் நடிச்சிருந்தீங்க கண்டிப்பா நீங்க மறந்துருக்க மாட்டீங்க உங்களோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார் என்னுடைய சொந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் கூட சேர்ந்து வேலை செஞ்ச ஒரு சந்தோஷம் இருந்தது உங்கள் கூட பழகின நாட்கள் ரொம்ப அழகாக இருந்தது பேசின நாட்களை விட நான் உங்கள்கிட்ட நிறைய உங்கள் கேரக்டர் நல்லா இருக்க இருக்க நான் இன்னும் எழுதிக்கிட்டே இருந்தேன் இன்னும் பெட்டர் ஆகிட்டே போச்சு அதனால் இன்னும் நிறைய நாட்கள் நான் உங்கள்கிட்ட கேட்டேன் நீங்கள் எந்த விதமான ஒரு செகண்ட் கூட யோசிக்கல தம்பி தம்பி வந்துடுறேன் தம்பி வந்துடுறேன் தம்பின்னு வந்து எனக்கு கோஆப்ரேட் பண்ணி பண்ணி கொடுத்தீங்க ரொம்ப ரொம்ப நன்றி என்னுடைய தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்க விரும்புகிறேன் என்னுடைய ரசிகர்கள்லாம் என்னுடைய படத்தை எப்படி ப்ரொமோட் பண்ணணும்னு இவ்வளவு நாள் ஆசைப்பட்டாங்களோ அவர் அதை பண்ணி கொடுத்துருக்காரு உங்களுக்கு நீங்க எல்லாம் சந்தோஷப்படுற அளவுக்கு இந்த படத்தை அவர் ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருக்காரு அதுக்காக உங்க சார்பாக ஆகாஷ் பாஸ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் என் சார்பாகவும் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படத்தை வெளியிடுற இன்பன் உதயநிதி அவர் எனக்கு குழந்தையிலேருந்து தெரியும் இன்றைக்கி அவருடைய பேரை வருது இன்பன் உதயநிதி வழங்கும்னு பார்க்கும்போது ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் மதுரை மக்களுக்கும் மதுரை ரசிகர்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் மீண்டும் மீண்டும் கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கிறேன் சார் உருகிட்டோம் சார் எல்லாரும் உருகிட்டோம் சார் அப்பா இட் வாஸ் சோ டிவைன் ரொம்ப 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 அழகா இருந்தது எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது இருக்கு சார் உங்ககிட்ட அதாவது இங்க இருக்க ஒவ்வொரு பசங்களுமே அவங்கள வந்து ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி தான் நினைச்சுப்பாங்க நீங்க ஒரு ஒரு கதாபுர பாத்திரம் பண்ணும்போது ஏன்னா அவ்வளோ ரிலேட்டபுளா இருக்கும் அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் வரும் நம்மளும் இந்த மாதிரி தட்டி தூக்கி பெரிய ஆளா வந்துடும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷனும் ஆன் ஸ்கிரீன்லயும் நீங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க ஸோ உங்க டைலாக்ஸும் அதே மாதிரி ரொம்ப ரிலேட்டபுளா இருக்கும் சார் ஒரு சில டைலாக்லாம் சொல்றேன் சரியா அவங்க எல்லாருக்குமே தெரியும் எங்கள் எல்லாருக்குமே வந்து ரிலேட்டபுளான ஒரு டைலாக் அந்த டைலாக் உங்கள் லைஃப்ல எந்த சுச்சுவேஷனில் எந்த மொமெண்ட்ல கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறது எங்களுக்கு சொல்லுங்க பாட்டு நம்ம கேட்டால் பாடுவார் பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுவார் அதுதான் நம்ம டி சார் கண்டிப்பாக இது வந்துடுவோம் நம்மளுக்கு வேற மாதிரி ஃபர்ஸ்ட் டைலாக் கேட்டுடலாமா ப்ளே பண்ணிடலாம் சார் உங்கள் வாய்ஸ்ல அதுவும் கேட்டுலாம் போடுறோம் போறது இது எந்த டைம்ல உங்களுக்கு செட் ஆச்சு ஐயா என் வாழ்க்கையே அதுதான் சுனாமிலேயே சுண்ணி போட்டுக்கிட்டே தான் இருக்கேன் பதினாறு வயசுல கேமரா முன்னாடி வந்து நிற்கும் போது இதெல்லாம் ஒரு மூஞ்சியான்னு கேட்டப்போ நான் போட ஆரம்பிச்ச ஸ்விம்மிங் தான் இன்னும் ஸ்விம்மிங் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன் ஏன் சார்பா அவங்க சொல்லுவாங்க சொல்லுங்கப்பா அடுத்த டைலாக் போயிடலாமா எல்லாம் மடப்பாடமா நமக்கு தெரியும் அடுத்தது ப்ளாக் ப்ளே பண்ணு சேட்டை முடிச்ச பையன் சார்

ஆனால் வீட்டுக்குள்ளே பயங்கர சேட்டை பிடிச்ச பையன்தான் அவரோட நான் எட்டு வயசு சின்ன பையன் அவர் என்ன பொறுமை இருக்கா அவங்களுக்கு கேட்க அவர் என்னோட ஒரு எட்டு வயசு சாரி அவரோட என்னோட எட்டு வயசு பெரியவர் அதனால் அவர் ரொம்ப பெருசாக ரொம்ப சின்னதாக இருப்பேன் எங்களுக்குள்ளே என்டர்டெயின்மெண்ட் நாங்கள் ரெண்டு பேர் தான் கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டுக்குவார் கூப்பிட்டுக்கிட்டு எப்படியாவது டாஸை போங்க இங்கே அடிச்சு அவர் ஃபர்ஸ்ட்டு பேட்டிங் போயிடுவார் பெரியவர் என்னால் அவ்வளோ ஈஸியாக அவர் அவுட் ஆக்க முடியாது நான் ஒரு மூணு மணி நேரம் மூன்று மணி நேரம் பால் போடுவேன் கஷ்டப்பட்டு அவுட் ஆகணுன்னா பேட்டை போட்டு ஓடிடுவார் எனக்கு திருப்பி போட மாட்டார் நான் விளையாட் பாதி நேரம் நான் விளையாடுறதே கிடையாது போலிங் தான் போடுவேன் அதே மாதிரி நாலுனா அப்போல்லாம் பத்து காசு அஞ்சு காசு இருபத்தஞ்சு காசு இருபது காசுலாம் இருந்தது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு தான் திருப்பி அதே தான் நமக்கு அது ஒன்று தான் ட்ரீம் சின்ன வயசில் அப்படியே வாங்கி சேர்த்து வைப்பேன் மொத்தமாக அது ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா வாங்கும்போது அவர் வந்து திருடிட்டு போயிடுவார் அது மொத்தமாக இந்த மாதிரி அதிகமான சேட்டை பிடிச்ச பையன் வந்து அவர் தான் ஆஹா அப்படி ஒரு அமைதியான ஒரு ஜீவனுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருந்திருக்குல்ல ஆமா அது ரொம்ப குட்டியா இருக்கும்போது பண்ணுவாங்க சார் அவங்க எல்லாம் பயங்கரமா ஓகே அண்ணனுங்களுக்கு தம்பியை டார்ச்சர் பண்றதுல என்னதான் சந்தோஷமோ கரெக்ட் அடுத்தது ஜெயிக்கிறோமோ இல்லையோ முதல்ல சண்டை செய்யணும் கரெக்ட் தான் ஜெயிக்கிறோமோ தோக்குறமோ முதல்ல சண்டை செய்யணும் ஆனால் சண்டையை அங்கே செய்யாதீங்க சண்டையை படிப்பில் செய்யுங்க உழைப்பில் செய்யுங்க அங்க செய்யுங்க சண்டை நமக்குள்ள இருக்கணும் உள்ள இருக்கணும் இன்னைக்கு இருக்கிறத விட நாளைக்கு இருக்கிற இடம் பெட்டரா இருக்கணும் அதுக்கு தான் சண்டை செய்யணும் படத்துல அந்த டைலாக் மாசா இருக்கலாம் நிஜத்துல சண்டை அங்க செய்யாதீங்க சார் அப்பா இந்த கடைசிக்கு டயலாக் இன்னும் பயங்கரமா வரும் நிஜமா போட்டிருப்பாத நம்ம கிட்ட கார்டு இருந்தா எடுத்துக்கிடுவோம் பூவா இருந்தா ஆனா படிப்பு மட்டும் நமக்கு கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம் படிப்பு முக்கியம் சிதம்பரம் இதுக்கு எந்த எக்ஸ்பிளனேஷனும் தேவையில்லை நினைக்கிறேன் இது இது வரைக்கும் கேட்ட வசனங்களே இதுதான் சிறப்பான வசனம் டெஃபினெட்லி டெஃபினெட்லி ஸோ இதனால தான் சார் இவ்வளோ பேருக்கு நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன் ஏன்னா வந்து கூட இருந்து ஒரு அண்ணன் அண்ணனாக நீங்கள் வந்து வீட்டில் என்ன சொல்லுவீங்களோ அதை தான் நீங்கள் ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு தம்பிக்கும் சொல்லிட்டுருக்கீங்க தேங்க்யூ ஸோ மச் உங்களுக்கு தெரியும் நான் வாரம் வாரம் எல்லோரையும் சந்திச்சுட்டு தான் இருக்கேன் இங்கே இருக்கிற ஒருத்தர் ஒருத்தரையும் நான் சந்திப்பேன் தனித்தனியாக சந்திப்பேன் ஒருத்தர் ஒருத்தரையும் சந்திப்பேன் தெரியும்ல ஏற்கனவே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்கேன் சீக்கிரமாக உங்களையும் சந்திக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி அக்டோபர் ஒன்றாம் தேதி இட்லி கடை சந்திக்கலாம்